உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில யாரை பத்தி பேச போறோம்னா, ஐயா அரமண்டல் சவுக்கு சங்கரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அண்ணன் seeman அவர்கள் முதல்வரை சந்தித்தது வந்து பல காரணங்கள் வந்து சவுக்குசங்கர் அடிக்கிட்டே போறாரு. அதுவும் குறிப்பா இன்னைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனை தேவையில்லாம சீண்டி விட்டுக்கிறாரு ஐயா சவுக்கு.
அதாவது Stalin இடம் சரணடைந்தார் seeman. மாலதி,
ஆ கரெக்டு கரெக்டு தான்,
சாட்டைக்கு டிவிகேவை முடிக்க ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கிறார் Stalin. மாலதி, ம்
கரெக்டு கரெக்டு தான். நீங்க சவுக்கு, நீங்க எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். எதுக்கு இந்த வாயை கெஞ்சுறாருன்னே தெரியல நம்ம சவுக்கு. ஆனா உன்னா நான் சொன்னேன்ல நான் சொன்னேன்ல அப்படின்னு பல கட்சியில காசு வாங்கிட்டு எல்லா கட்சியும் சொல்றாரு. ஒரு கட்சி கூட உருப்படியா இவர் சொன்னதே இல்லை. அந்த வகையில நம்ம என்ன விதிவிலக்கா? அங்க சுத்தி இங்க சுத்தி.
மாலதி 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 முக்கியமான இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு டிவிகேவை முடிக்க ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காரா Stalin. யாருக்கிட்டனா நம்ம அண்ணன் சாட்டை கிட்ட அப்படின்னு சவுக்கு சொல்றாரு.
ம் ஓ சொல்லுவார் சொல்லுவார் சவுக்கு. சவுக்கு ஐயாவுக்கு வந்து இப்போ காசு பற்றாக்குறை, ஆல்ரெடி ஆபீஸ்லாம் காலி பண்ணிட்டாங்க, அவருக்கு வருமானம் எதுவும் இல்லை.
ஓ, அப்ப சவுக்கு காசுக்கு வாய வாடகை கொடுறோன்னு சொல்றியோ?
நான் முதல்ல அப்படி நினைக்கல. நல்ல போல்டா எந்த தப்பு நடந்தாலும் தமிழ்நாட்டில் மொதல் ஆளாக குரல் கொடுக்குறாருப்பா, பரவாயில்ல, ஏன் ஐயோ கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் பேசுறாருன்னு நான் நினைச்சேன். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஏய் சவுக்கு நம்பாத, அந்த ஆள் ஒரு கிறுக்கன், எப்போ எப்படி மாறுவானே தெரியாதுப்பா அப்படின்னு சொன்னப்ப, ஏய் இவர் தான் கிறுக்கு நாட்டங்குது, நம்மளுக்கு புத்தி சொல்றவங்க தான் கிறுக்கு நாட்டங்குது நம்ம நினைச்சோம்.
ம்
அப்புறம் தான் தெரியுது உண்மையாலுமே சவுக்கு தான் கிறுக்கன் அப்படின்னு.
கிறுக்கேன்
இருந்தாலும் அவரை மரியாதை குறைவாக பேசுறேன்னா இல்லை இல்லை பேசலாம்.
கிறுக்கேன்
ஏன்னா அண்ணன் அதிபர்னு சொன்னால் கோபம் வரும்.
கிறுக்கேன்.
அந்த அதிபர் வீட்டில் தான் ஒரு நாள் வந்து உக்காந்துக்கிட்டு, ஐயோ ஆனால் என்னை திமுக போட்டு பொல பொலன்னு பொழகிறாங்க, என்னை சுற்றி பெண் காவலர்களாக வச்சுருந்தாங்க, என்னை ரசிக்கிறாங்க, நான் துன்பப்படுறதை நீங்கள் ரசிக்கிறாங்க, என்னை எவ்வளோ அவமானப்படுத்துறாங்க தெரியுமா, ஆனால் நீங்கள் தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும்னு அந்த அதிபர் காலில் தான், அண்ணன் seeman காலில் தான் வந்து ஒரு நாள் வந்தார்.
ம் மாலதி மாலதி மாலதி
அந்த மாலையை எதுக்கு கூட வச்சிருக்கிறாருன்னே தெரியல.
எல்லாம் ஒரு டிபேட்டுக்கு தானா? வேற எது வேற டிபேட்டுக்கு டிபேட்டுக்கு
ஏன் அக்கா மாலதி அவர்கள் இப்போ நம்ம பேசணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அப்படியே பட்டும் படாம ஓட்டுறாங்களாம்.
இவங்க வந்து பாயிண்ட் எடுத்து கொடுப்பாங்களாம்.
ஆ அவங்க
ஐயா சவுக்கு சாட்டையில ஒரு சொரட்டு சொரட்டு வாரான். இப்ப புதுசா பக்கத்துல ஒரு தம்பி வேற ஆரம்பிச்சிட்டாரு பாவம்.
அந்த
இப்ப யாரு கூட சேர்ந்துருக்க பாரு.
யாரு கூட சொன்ன மாரி, தம்பி இவரு கூட ரொம்ப நாள் நிற்காத, நிற்க மாட்ட, நீ கிளம்பிடுவ. இவருக்கு பயங்கர ப்ரெஷர் கொடுப்பாங்க எல்லாம். ஏன்னா எல்லா கட்சியிலையும் காசு வாங்கியிருக்கிறாங்க, எல்லா கட்சியும் காசு கொடுத்துட்றாங்க, ஆனால் எல்லா கட்சியும் பேசுறாரு, எப்படின்னு எனக்கே புரியல.
நம்ம சவுக்கு Stalin ஐ சந்தித்து வந்ததுக்கு அப்புறம் விஜயலட்சுமி வழக்க அப்படியே பொடி ஆக்கிட்டாங்களாம். அப்புறம் ஒரு ஊது ஊதி இருக்கிறாரு. அதை பத்தி என்ன நினைக்கிற?
யோ சவுக்கு, நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு பேசக்கூடாது. அண்ணன் seeman அவர்கள் வந்து ஐயா Stalin கிட்ட போய் சரணடைகிறாரு. இதை வந்து எங்களை நம்ப சொல்ற, ம் நீ பார்த்த கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா?
நீ பார்த்த.
நீங்கள் நெடுங்காலமாக இந்த அரசியலில் இருக்கலாம், நீங்கள் பல விமர்சனம் நிறைய வைக்கலாம், ஆனால் உங்களை காப்பாற்றி விட்ட அண்ணனையே வந்து நீங்கள் தவறாக பேசக்கூடாது.
ம். ஏன்னா நான் சவுக்கு.
ஏன்னா சவுக்கு ஆமா, நீ அப்படிதான் இருப்ப. ஆனால் பச்சோந்தி கேள்விப்படுவோம், பச்சோந்திக்கே
பச்சோந்தி கேள்விப்பட்டிருப்பீங்க மக்களே, சவுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
பச்சோந்திக்கு ஒரு அப்பா இருக்கானா அது சவுக்கு தான்.
ஆமா, பச்சோந்தி பச்சோந்தியே தோத்துடணும் ஐயா சவுக்கு கிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தேவையில்லாத வேலை பார்க்குறாரு நம்ம சவுக்கு.
இப்ப நாம என்ன கேக்குறோம்னா, நம்ம சவுக்கு இதெல்லாம் சொல்றாருல்ல, நீ வந்து ஏடிஎம்கே கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுற,
அது போன மாசம்
அப்ப இந்த மாசம்
டிவிகே டிவிகே நம்ம ஏதாவது சொன்னோம்னா உடனே வரிஞ்சுக்கிட்டு உள்ள வருவார். இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகனையும் ஏன் விமர்சனம் பண்ணாரு?
ம்.
அதாவது சேலத்துல ஒரு கூட்டம் நடந்தது, தாவக நடத்தினாங்க, ஆ தேங்காய் சுத்தினது.
ஆ. ஆ, ஆ.
அதை தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் என்ன சொன்னார்னா, என்னடா உங்க கொள்கை வெங்காய கொள்கை, Periyar தானே தூக்கி பிடிச்ச, Periyar கடவுளே இல்லைன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா.
சாரி, ராமசாமி ராமசாமி கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு மழை வந்தா மா கூட்டம் நடக்காது, கூட்டம்லாம் ஓடிரும், நம்ம சேரக்கிட்டியை பத்தி பேசுறதுன்னு தேங்காய் வச்சுட்டு சுத்தினானுங்க பத்தியா? இது எப்படி ராமசாமி கொள்கையில் வருதா?
பாதி பாதி நாங்க எடுப்போம். நாங்க தான் ரெண்டு கண்ணுன்னு சொன்னோம்ல, அதை ஒரு கண்ணை கொஞ்சம் இது பண்ணிப்போம் அப்பப்ப.
இது திரிசா கீர்த்தி சுரேஷ் எங்க இருக்கணுங்கிற மாதிரி.
அதே மாதிரிதான்.
ஆ சரி, ராமசாமி நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது.
ம்.
நான் வந்து இதை தான் எடுத்துக்கணும், அது வந்து முட்டாள்தனம்.
அப்புறம் எதுக்கு நான் புசியானது இப்படி உட்காந்துட்டு இருந்தாரு ஒரு இடத்துல?
புது பொண்ணு சமைச்சிருக்கு, புது பொண்ணு, அதனால இப்படிதான் உட்காருவாரு.
ஆமா.
புரியுதா? இதெல்லாம் வந்து நல்ல கொள்கையில வருது, ராமசாமி கொள்கையில வருது.
ம். ஆமா.
அதைத்தான் அண்ணன் சாட்டை அவர்கள் வந்து கொள்கையற்ற தவெக அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருந்தாரு. இத என்னமோ சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து இப்பத்தான் தவெக விமர்சனம் பண்ற மாதிரி உடனே தூக்கிட்டு வந்துட்டாரு. யாரு?
இல்ல அவரு இப்ப என்னன்னா, டிவிக்கு வந்து மொத மாநாடுல ஏறி ரெண்டு கண்ணுன்னு சொன்ன உடனே நம்ம சாட்டை என்ன சோட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம சவுக்கு. எஸ்,
அப்ப தூங்கிட்டு இருந்தான் போல சவுக்கு எனக்கு தெரிஞ்சு. அப்ப சவுக்கு கொஞ்சம் தூங்கிட்டு இருந்திருப்பாரு.
இல்ல அவரு இல்ல அப்ப வந்து சவுக்குக்கு வந்து நல்ல ஆபீஸ் இருந்தது, நல்லா காணொலி போட்டிருந்தாரு, நல்ல வருமானம் வந்துச்சு.
ம்.
அப்ப மனுஷன் கொஞ்சம் நியாயமா நடந்துக்கிட்டாரு. அதாவது என்னப்பா என்னதான் இருந்தாலும் ஒரு நடிகர் பின்னால போக மாட்டாங்க, கொள்கை ஒரு கூட்டம் அப்படின்னா நீ seeman ஐ பத்தி தான் கத்துக்கணும், பத்தி நீங்களாம் சேரெல்லாம் உடைக்கிறீங்க, தாவகால விஜயாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல இந்த ரசிகர் கூட்டம். கடைசியாக அது ரசிகர் கூட்டமே மாறிடுச்சு. ஒரு ரசிகர் கூட்டத்தை நீங்கள் அரசியல் தொண்டர்களாக மாற்றவே முடியாது. நீ போய் சீமானை பார்த்து கற்றுக்காங்க, அவர்கள் அழகாக கூட்டம் போடுறாருன்னு அன்னைக்கு இந்த வாய் தான் சொன்னிச்சு, சவுக்கு வாய்.
ம்.
இப்போ இதே சவுக்கு வாய் தான் தாவாக்காவை நீங்கள் வந்து ஏன் வந்து விமர்சனம் பண்ணுறீங்க Stalin ஐ பார்த்துட்டு வந்த உடனேயே அப்படின்னா, ஓ
வந்த உடனேயே வந்த உடனேயே ஐயா அண்ணா, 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 இங்க கேளு. இப்ப சவுக்கு சொன்னார்ல, Stalin ஐ பார்த்து வந்த உடனே விஜயலட்சுமி வழக்கு விஜயலட்சுமி வழக்கு போயிருச்சு. ஏயா இப்ப எனக்கு ஒரு டவுட்டு, Stalin ஐ பார்த்து கீழே வந்து ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தின உடனே <laughs> சொல்லு சொல்லு, அதுதான் அதான் கேட்கலாம்.
ஐயா மயக்கம் போட்டாரு முதல்வர். அது ஏன் நான் சொல்லிட்டா போய் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள். அதாவது அரசியல்ல அரசியல்ல நிரந்தர எதிரி யாரும் சொல்ல முடியாது. ஏன் அதை சொல்றாங்கன்னா, நிரந்தர எதிரி இல்லைன்னு சொல்றதுக்கு உள் உள் உள்வழுக்கு என்ன தெரியுமா? அரசியலா மட்டும்தான் நம்ம சண்டை போட்டுக்குவோம்.
ஆ, அதுதான்
ஆஹ் அந்த அரசியலை தாண்டி வந்தவொடனே நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். அதான் மனிதரா பார்க்கணும்.
தமிழ் மாண்பு.
அப்படி ஆமா, அப்படி அண்ணன் செந்தமிழ் சீமானோடைய தந்தை இறந்தப்ப ஃபோன் பண்ணி ஆறுதல் சொன்னவர் ஐயா Stalin.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இப்போ அவங்க குடும்பத்துல ஒரு உயிர் போயிருக்குது. நீ வெளியிருந்து பாக்குறவனுக்கு அது அண்ணன். நீ அண்ணன் வீட்டுக்கு தான் போகணும், நான் ஒத்துக்கிறேன், அண்ணன் வீட்டுக்கு தான் போகணும்.
ம்.
ஆனா அண்ணன் நம்மளுக்கு பழக்கம் இல்லை.
தெரியாது.
ஆனா அண்ணனோட தம்பி, நீங்களாம் ஒரே ரத்தம் தானே, கலைஞர் ரத்தம் தானே, அவர் நம்மளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிற நம்ம அப்பா தந்தை இறந்தப்ப. அப்ப நாம அவரை பார்த்து ஆறுதல் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதானே நியாயம்.
அதுதான் ஒரு தலைவரோட பண்பு.
ஆஹ் நீ ஏன்பா அழகிரி போய் பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். இப்ப என்னோட தந்தை இறந்துட்டா இந்த தம்பி எனக்கு ஆறுதல் சொன்னா நாளைக்கு இவரோட சித்தப்பாவோ மாமாவோ யாரோ ஒருத்தர் இறந்துருவாங்க. ஆனா அவங்க எனக்கு பழக்கம் இல்லை. ஆனா அந்த காதல நியூஸ் கேட்டுட்டா இவரை தான் தம்பி உடுப்பா தவறிட்டாரா, இவன் தடமா இருப்பா, நல்லா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேல அடுத்தது எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு இவரை தான் நான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அதே போலதான் ஐயா Stalin ஐ பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்லைங்க, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க, உங்க உடம்பையும் பார்த்துக்காங்க, நாளைக்கு எதுனாலும் நீங்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு எட்டு மாதம் நீங்கள் தான் முதலமைச்சர், அதனால் நீங்கள் வந்து கண் கலங்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் கண்டிப்பா.
ஏன்னா நாங்கள் எப்பயுமே எதிரி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்க மாட்டோம், எதிரியை வாழ விட்டு அவங்க ஈக்குவலாக சண்டை செய்வோம் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. வந்து வெளியில வந்தோன்னா மைக்கை கொடுத்துருவாங்க, எப்ப இன்னொரு நல்லா தானே நம்மளுக்கு புத்தி பத்தி சொல்லியிருந்தாரு. வெளியில போனவொடனே மனுஷன் இப்ப மைக்கு நீட்டினோடனே நம்மளுக்கு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. கேள்வி கேட்டோம்னா சர்ற மாதிரியே திமுக அரசு வச்சு செய்யறாரு. ஐயோ முடியலடா சாமி அப்படின்னு மயக்கம் மட்டும் விழுந்துட்டாரு.
அத அதனாலதான் மயக்கம். அதை அதை பத்தி நம்ம சவுக்கு சொல்லவே இல்லை.
அதை பத்தி சவுக்கு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார்.
அது என்ன சொல்றாருன்னா, வயசானவங்களுக்கு வயசானவங்களுக்கு வர்ற வியாதி தான். என்ன வியாதி? எங்க நீங்க போய் அவர் டாக்டர் போட்டு வாங்கிட்டு வந்தீங்க? அதனால வயசானவங்களுக்கு எல்லாம் வியாதி வந்துடுமா?
வயசானவங்களுக்கு.
ஐயோ, தமிழர் நாட்டுல நூறு வயசு வரை வாழ்ந்தவங்களா இருக்கிறாங்க.
ம்.
அதனால அது வயசுக்கு வந்த வியாதிலாம் சொல்லக்கூடாது, புரியுதா? எங்க அண்ணனை பார்த்தோன்னே அவங்க அவர் வந்து மயக்கமாயிட்டாரு.
ஏய் நம்மளை என்னப்பா இந்த அடி அடிக்கிறாரு, இப்ப நம்ம கிட்ட உட்காந்து ஆறுதல்லாம் சொல்லிட்டு போறாரு, நல்ல மனுஷன் அடிக்குது, இதுக்கு மேல நம்மளை திட்ட மாட்டாருன்னு நினைச்சிருப்பாரு. கீழே போய் மைக்கு நீ போட திமுக அரசு மோசப்பா, ஆஹ் இன்னும் எட்டே மாசம் எட்டு மாசத்துல அந்த ஆட்சியை நான் ஒழிக்கிறேன்னா பாருன்னு சொன்னதை ஜன்னல் இருந்து பார்த்துட்டாரு போல, அப்படியே மயக்க மாட்டார்.
அந்த அத பொழந்ததை பார்த்துட்டு தான் மயக்கமே. அப்படியே சாஞ்சிட்டாரு. மாலதி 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 அத ஐயோ!
அதனால இந்த மாணவியை விட்டு தொலை.
அவரு விட்டாதான் நான் விட முடியும். அவரு விடாத வரைக்கும் நான் எப்படி விடுறது?
அதாவது ஒரு மனுஷன் எல்லா இடத்துலையும் கால் வைக்கிறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரி வீடாக இருந்தால் கூட அவங்க வீட்டில் ஒரு கஷ்டம் ஒரு துக்க நிகழ்வு ஆயிடுச்சுன்னா உடனே ஓடி போய் மொத ஆளா போக முடியல கூட ஒரு அறிக்கை விட்டுறாருங்க.
ம். கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் தொடர்ச்சி அந்த தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்கு எங்கெங்க கஷ்டம் வருதோ எந்தெந்த பிரச்சனை மொதல் அறிக்கை கொடுக்கறது இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் நான் seeman தான். அதே போல தான் எந்த அரசியல் கட்சி தலைவரில் நல்ல நிகழ்வு இருந்தாலும் சரி கெட்ட நிகழ்வு இருந்தாலும் சரி போய் நேரில் பார்க்குறாரு, இல்லைன்னா கூட ஒரு அறிக்கை விடுறாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையை கிளப்பி இவர் சவுக்கு இந்த மாதம் வாடகை விட்டு நீ பிளான் போட்ட எங்க அண்ணன் ஆ
அரசியல் நாகரிகம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு துக்கம் விசாரிக்கிறதுக்கு போய் சந்தி சந்திச்சாரு அப்படின்னு அரசியல் நாகரிகம் இருக்கிறவ எல்லா உயிரினங்களுக்குமே தெரியும்.
அண்ணனே சொல்லிக்கிறாரு, கொள்கையை தான் நீ நானும் எதிரி, கொள்கையை தான் நீ எதிரி.
ஆ.
ஆனால் கட்சி விட்டு வெளியில் வந்தா நம்ம மனிதர்கள் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம கை கொடுக்கணும், அதான் வேடிக்கை பார்க்கக்கூடாது.
இன்னும்
அதே மிருகத்தனமாக தெரியுமா, நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தன் கீழே விழுந்து அடிபட்டான்னு வச்சுக்கா, ஆ உனக்கு வேணும்டா உனக்கு வேணும்டா அப்படி சொல்கிறவன் மனுஷனே கிடையாது, அவன் மிருகம்.
ம். சந்தோஷப்படக்கூடாது. அப்படி சொல்றவன் சவுக்கே கிடையாது.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படி சொல்கிறவன் சவுக்கே கிடையாது.
அப்படி. ஆனா அப்ப இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா தலைவரு, இந்த விஜயலட்சுமி வழக்குல அரசு தரப்பு வக்கீலே வரல, இது நீங்க ரெண்டையும் முடிச்சு போட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும்னு சொன்னாப்ல.
தம்பி நீ முடிச்சு எங்க வேணாலும் போட்டுக்க, மைக்கு
ஏயா அரசு தரப்பு வக்கீல் இந்த க கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே வரலையாம். ஆனா இவரு
அது கேஸ் நிக்காதுன்னு தெரியும். இது ஒரு அவதூறு வழக்கு தான்.
ம்.
அவதூறு வழக்கை தூக்கிக்கிட்டு ஒரு வக்கீல் உள்ள போய் நின்னா ஜட்ஜி அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? என்னமோ இப்பதான் இவங்களை முத முத ஏமாத்துன மாதிரி ரெக்கார்டு இருக்குதுங்க. நாம் தமிழ் கட்சி வழக்கு வழக்கறிஞர்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, எத்தனை ஆண்கள் வந்து இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு ரெக்கார்டு இருக்குது.
ஆ.
இந்த ரெக்கார்டை தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கா, தமிழ்நாட்டு வழக்கறிஞரை ஜட்ஜி கேள்வி கேட்டாருன்னு வச்சுக்கா, நாக்கை தான் பிடுங்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதா? அதாவது ஐயா சவுக்கு அவர்களே, உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
தக்காளி சட்னி போல.
ஓ மேல மட்டும் ஒரு வழக்கு பதிவு பண்ணா இந்த திமுக அரசு என் மீது தேவையில்லாமல் வழக்கு தொடுக்கிறது, என்னை முடக்க பாய்க்கிறது, என் மீது தேவையில்லாம அவதூறுகள் பரப்புறார்கள், நான் இந்த ஆளும் கட்சி திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்பதனால் என்னை முடக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு தானே போற.
எவ்வளோ எவ்வளோ பேசுற. ம்.
அதே தான் எங்க அண்ணன் சீமானும் தமிழ்நாட்டில் தமிழருக்கு எதிராக இந்த திமுக ஆட்சி இருக்கிறதுனால திமுகவை எதுக்குறாரு.
அதே தான், அதே.
அந்த எதுக்குறப்ப கூட விஜயலட்சுமி உள்ள வராங்க, அவங்களும் திமுக உடந்தையா இருக்கிறாங்க, அவங்களையும் நாங்கள் எதுக்குறோம். அதுக்காக பயந்துட்டாரு, சரணடைஞ்சிட்டாரு, இந்த மாதிரிலாம் இப்ப யார் பயந்தது தெரியுமா?
டேய்.
உன் வீட்டுல படியேறி இருந்து மழை ஊத்துனாங்களே, அங்க நீ பயந்த. இப்ப seeman விமர்சனம் பண்ற.
கண்டிப்பா. ம்.
ஆக்சுவலா நீ Stalin கிட்ட நீ காசு வாங்கிட்ட, என்னை வந்து பார்க்க வரேன்ட்டாங்க, என்னை பார்ப்பாங்க, ஒரு ரெண்டு மாசம் இதை வச்சு ஓட்டு, seeman பேர் டேமேஜ் பண்ணிட்டு அப்படின்னு நீ காசு வாங்கிட்ட.
ஆ.
ஏன்னா உனக்கு புதுசா அலுவ அலுவலகம் போடணும், உனக்கு பட்ஜெட் இல்லை, ம் வாடகை வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கிற நீ சொந்த வீடு வாங்கலான்னு பிளான் போட்ட.
அதனால வாயை வாடகைக்கு விட்ட.
ம் ஐயா சவுக்கு அவர்களே, உங்களுக்கு ஒருத்தர் துணையாக நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீ துணையாக இருக்க வேண்டாம், தொல்லையே இல்லாமல் தான் போதும்.
சரி சரி. துரோகம் பண்ணாம இருங்க.
நாளைக்கே இந்த திமுக அரசு உங்கள் மீது மீண்டும் மனத்தை ஊற்றலாம். அப்போ எங்கள் அண்ணன் seeman தான் முத குரல் கொடுப்பாரு, என்ன இருந்தாலும் இது வந்து தவறு.
வந்து நிப்பார். ம். ஏடா நம்ம முதலமைச்சர் Stalin ஐ கர்நாடகாவில் பாடையில ஏத்துனாரு, அந்த நியூஸ் தெரியுமாண்ணா?
ஆமாம், பால் ஊற்றி பாடை ஏற்றினாங்க
அப்ப தமிழ்நாட்டுல முதல் குரல் கொடுத்தது யாரு?
அண்ணன் seeman. ஆனால் சவுக்கு அப்போ இல்லை, அவர் இங்கே இல்லை, அவர் ஃபாரின் போயிட்டாரு.
அப்ப அது அப்ப பேச மாட்டார். அதான் அதான் அப்பெல்லாம் பேச மாட்டார் போல.
அப்போ அண்ணன் தான் seeman தான் முதல் குரல் கொடுத்தார். அப்போ வந்து அப்போ பிடிஎம்னு சொல்லுவீங்களா?
ம். அப்ப பி டீம்னு சொன்னியா? ஆ. என்னது இதெல்லாம்?
ஒன்றும் இல்லை, பணம் தான் எல்லாம். பணம் தான் எதை வேணாலும் பண்ணலாம். ஏன் ஐயா சவுக்கு அவர்களே, உங்களை பற்றி என்ன சொல்றதுனே தெரியல. நல்லா தான் இருந்தீங்க, ஆனால் அப்பப்போ மண்டை கன்று போல.
அப்பப்ப இல்லை, பேமெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக ஆச்சுன்னா மண்டை கிளம்பிடுவார் போல.
ம் அதிமுக ஆட்சியிலும் குறை இருக்கிறது மாலதி, குறை இருக்கிறது, குறை இருக்கிறதுன்னு ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தவர்.
இருக்கிறது. மாலதி.
மாநாடு போட்டாங்க தெரியுமா அதிமுக?
கண்டிப்பா
பந்தகால் ஊன்னதுலேருந்து மைய தூக்கிட்டு சுத்தி இருந்த சவுக்கு தான்.
சுத்திட்டு இருந்தார்
அன்னைக்கு ஏடிஎம் கிட்ட பணம் வாங்கினாரு. இப்ப தாவா கிட்ட பணம் வாங்கிட்டு தாவாக்கு விமர்சனம் பண்ணாதீங்க, ஆ விமர்சனம் பண்ணாதீங்க, ஏன் அங்கிருந்து வர பணம் கட்டாயிரும்.
ஒரு கொஞ்ச நாள். ம்.
இப்ப முழுக்க முழுக்க தாவேக்காவோட தொண்டரா மாறிட்டாரு.
அத ஒரிஜின்.
அடுத்த ஆதவ அர்ஜுன சவுக்கம் சவுக்கு தான்.
சரி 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 சரி.
இப்ப இறுதியாக நாங்கள் என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் தனிச்சே நின்றுட்டு வர்றாரு. அவர் வந்து அரசியலை தாண்டி எல்லாம் மனிதனாக பார்க்குறாரு.
ஆ.
எங்க இப்போ ஓபிஎஸ் ஆகட்டும், இல்லை ஏன் இளங்கோவன் ஈரோடு ஆ அவர் இறந்தாரு, அவர் வீட்டுக்கு போனார்.
ஐயா
அப்போ எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க, எப்படி நீ அங்கே போகலாம்,
பிரபாகரன் அவருங்க பையன் இறந்ததுக்கு சந்தோஷம் சொன்ன மனுஷன்.
ஆ அவர் அவர் வீட்டுக்கு எப்படி போய் காலை வைக்கலான்னாங்க.
ம்.
அவரும் ஒரு அரசியல் தலைவர். அதனால அதெல்லாம் வெளியில பார்க்க அதெல்லாம் வேண்டாம், நான் ஒரு இறந்துட்டாரு, அவங்க கொடுத்து ஒரு ஆறுதல் சொல்லாமல நாமளும் அதே மாதிரி கைத்தட்டி சிரிக்கிறதுக்கு மிருகம் இல்லை, நாம மனிதர்கள்.
கண்டிப்பா. ஆ.
அங்கத்தான் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் எங்க அண்ணன் சீமானும் வேறுபடுறாரு, எங்க அண்ணன்.
சவுக்க.
அதனால இது தேவையில்லாம நீங்க வந்து எங்க அண்ணன் சீமானை சீண்டுவது இத்தோட நிறுத்திக்கங்க.
கண்டிப்பாக.
மேலும் மேலும் எங்களை காண்டேத்தாதீங்க மயிலால்.
அடுத்து நான் இன்னும் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆமா, ஏன்னா வயிறு கரெக்டா அப்படின்னு சொல்ற மாதிரி வச்சிடாதீங்க. மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி.